என்ன அழிக்க ஆயுதமா?
ஹாய், என்னோட பேர் மகிழன். நான் இப்போ தான் லைம்லைட் கோச்சிங் சென்டரில் என்னோட டப்பிங் கிளாஸை முடித்து இப்போ ஒரு 1 வீக் ஆகுது. ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். இந்த 1 வீக் உள்ளே ஒரு 2 ப்ராஜெக்ட்ஸ், 2 ஷார்ட் ஃபிலிமில் பேசுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
பொறுக்கி பண்ணாட ஒரு அரை ராத்திரி என் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருந்துட்டு உங்க எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு ஆசையா வந்தேன். அதுக்குள்ள இங்க ஒருத்தன் ஓடி போயிட்டான், அங்க ஒருத்தன் கிளிக்க போயிட்டான். ஏன்டா ஏன்டா
ஒரு புதிய வாழ்க்கை ஸ்டார்ட் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங்.
எனக்கு இங்கே வந்து பயங்கரமாக வெக்கமாக இருக்குது, பயங்கர கூச்சப்படுவேனா, எனக்கு பேசக்கூட வராது, நான் கிளாஸ் ஜாயின் பண்ணலாமா, ஆன்லைனில் ஜாயின் பண்ணலாம் எப்படி இருக்கும், திருப்தியாக இருக்குமா, அப்படிலாம் கேட்குறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அப்படிலாம் கேட்கறவங்களுக்கு இதெல்லாம் வேற மாதிரி வந்து பார்த்தாதான் தெரியும். ஒன்ஸ் வந்துட்டீங்கன்னா ஆர்டிஸ்டாக தான் வெளியே போவீங்க. Just come on.
Hi, என் பேர் கணேஷ். நான் ஒரு ப்ரொஃபஷனல் வாய்ஸ் ஆர்டிஸ்ட். இதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Manigesh sir, Limelight coaching course முடிச்சுட்டேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோர்ஸுக்கு அப்புறம் நிறையா வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. சாரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2-3 இடத்துல சஜஷன் பண்ணுவார். நான் எனக்கு அந்த மாதிரி 2-3 இடத்துல சஜஷன் பண்ணி வந்திருக்கு, நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்தராக ஃப்யூச்சர்லேயும் நிறையா ஜாப்ஸ் வருது. So voice over artist, I'm a dubbing artist, அந்த வாய்ஸ் ஓவர் ஆர்டிஸ்ட்டாக இருக்கேன். ஸோ எனக்கு இப்போது அடிக்கடி அடுத்தடுத்து நிறைய நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ நீங்கள் பயப்படாமல் வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ உங்களுக்கும் டப்பிங், வாய்ஸ் ஆர்டிஸ்ட், அப்புறம் நியூஸ் ரீடிங், விஜே, ஆர்ஜே இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு யாராச்சும் உங்களுக்கு ஒரு மென்டர் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரைட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா ரைட் லைம்லைட் கோச்சிங் தான். அடிக்கடி அடுத்தடுத்து நிறைய நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ நீங்கள் பயப்படாமல் வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ ஆன்லைனில் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராக்டிக்கல் கிளாஸஸில் நீங்கள் தெளிவாக எல்லாத்தையும் கற்றுக்கணுன்னா Limelight coaching is the best solution. So right solution for you also. So உடனே கான்டாக்ட்.
டெய்லி அவன் கோச்சிங் தான் சார், உங்கள் கோச்சிங் தான் சார் காரணம். ஒய்ஃபு குழந்தைங்களாம் எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. நான் இப்போ ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு 4 மணிக்கு கதவை மூடினேன் அப்படின்னா அந்த கதவை திரும்ப திறக்க எனக்கு 10:30 மணி 11 மணி ஆகும். அது வரைக்கும் எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் குழந்தைங்க இருப்பாங்க, வீட்டில் ஒய்ஃபும் அவங்கள பார்த்துக்குவாங்க.
போகலாமா?
போகலாம் சார்.
பிரவீன், ஸ்லாங்கு ஸ்லாங்கு. ஆ டேக்.
ஏய் நாடா இது சாவுடா இல்லை கல்யாணம் விடா இப்படி ஒப்பாரி வச்சுருக்கிறீங்க? நான் மணி உன் தங்கச்சி நான் கட்டி கூடாதா? ஆ, நீ பார்த்த மாப்பிள்ளைய விட நான் எந்த வகையிலடா குறைஞ்சிட்டேன்? ஆ, யாரா அவன்? ஒரு 4000 ரூபாய் சம்பளத்துக்கு ஏதோ ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யற நாய், ஒரு பவுன் நகைக்கு அந்த நாயை ஒரு வருஷம் கெஞ்சணும். தீபாவளி பொங்கலுக்கு தான் இதுக்கு புது துணி. ஒரு ஒண்டி கொடுத்த.
உன் ஜனங்க எல்லாரும் பலியாக போறாங்க. ஓடு, உன் ஆயுதத்தை தேடி ஓடு. என் பக்கத்துல வந்து படுக்கிற வரைக்கும் ஓடு ஓடு.
ஃப்யூச்சரில் வரப்போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு சீனியர், ஒரு பேய்த்தனமான ஒரு ஆர்டிஸ்டாக, ஒரு ஆர்டிஸ்ட் பேயா என்ன சொல்கிறீங்க?
என்ன சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்ககிட்ட சரணடையணும். நான் இப்படி நான் அப்படி எதுவுமே கிடையாது. உள்ளே வந்துட்டேன்னா நம்ம ஒரு குழந்தை, அந்த குழந்தைய வளர்த்து ஆளாக்குவார் நம்ம சார் மணிகை சார். அப்புறம் நான் சொல்கிற ஒரே அட்வைஸ் என்னென்னா, டெடிகேஷன். எவ்வளோ டெடிகேட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம பெரிய ஆளாக வர முடியுங்கிறதுக்கு நம்ம சீனியர்ஸ் எத்தனையோ பேர் அதுக்கு உதாரணம். அந்த லிஸ்ட்டில் நானும் வரணும்னு ஆசைப்பட்றேன். நீங்களும் வருவீங்க. Thank you.
All the very best.
Thank you sir.
எல்லா வெற்றிகளையும் கடவுள் நமக்கு அள்ளி கொடுப்பான்.
Thank you, thank you sir. Thank you sir.
Thank you so much. Thank you so much.
Hi, என்னோட பேர் மகிழன். நான் இப்போ தான் லைம்லைட் கோச்சிங் சென்டரில் என்னோட டப்பிங் கிளாஸை முடித்து இப்போ ஒரு 1 வீக் ஆகுது. ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். இந்த 1 வீக் உள்ளே ஒரு 2 ப்ராஜெக்ட்ஸ், 2 ஷார்ட் ஃபிலிமில் பேசுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு புதிய வாழ்க்கை ஸ்டார்ட் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங். எதுவுமே இல்லாத என்னை ஒரு ஆர்டிஸ்டாக மாற்றி இன்னைக்கு இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு என்னோட குரு மணிகி சார். என்னோட எல்லா வெற்றிகளும் நான் என்னோட குருவுக்கு சமர்ப்பணம் பண்றேன். மணிகி சார் என்னை கிளாஸ்லேயே சொல்லுவார், நான் உன்னோட பெரிய ஃபேன்டா அப்படின்னு சொல்லுவார். உன்னுடைய ரவுண்ட் எப்போ வரும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லுவார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நானும் பெர்ஃபார்ம் பண்ணுவேன். ஃபைனல் ரெக்கார்டிங் முடிச்ச அன்னைக்கு கூட என்னை ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு, நீ பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா என் உடம்பெல்லாம் சிலிர்க்குதுடா, ஐ ப்ரௌட் ஆஃப் you அப்படின்னு சொல்லி என்னை கட்டி பிடிச்சி ஒரு மாதிரியான விஷயம் நடந்தது. எங்கே போனாலும் அவரோட நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன். இது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய இடத்துக்கு சார் என்னை கொண்டு போவாருன்னு நம்புறேன். ஏற்கனவே கிளாஸ்லையும் கூட சொல்லியிருக்கிறாரு, உனக்கு சான்ஸ் மறுக்கப்பட்டதுன்னா இந்த கலை உலகத்தோட நான் போர் புரிவேன்னு சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப thanks sir என் மேல வச்சுக்க நம்பிக்கைக்கு. கிளாஸ் பொறுத்த வரையும் ரொம்ப ஜாலியாக போகும். கிளாஸ்ல நம்ம எதுக்காக ஜாயின் பண்றோமோ அதை தாண்டி நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்க முடியும். நானும் அப்படி தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஒன்றுமே இல்லாத என்ன இன்னைக்கு ஒரு ஆர்டிஸ்டா அந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. அதுக்காக சாருக்கு கோடான கோடி நன்றிகள்.
அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் இனிமேல் பிஸியாயிருவேன்னு நினைக்கிறேன். Thank you, thank you sir, thank you Limelight coaching, thank you friends. என்னை இந்த அளவுக்கு உற்சாகப்படுத்தி இந்த அளவுக்கு ஒரு ஆர்டிஸ்டாக மாற்றி விட்டது நீங்கள் எல்லாரும் சேர்ந்தது தான் நான். ஸோ எல்லாருக்கும் நன்றி. Thank you sir.